முதலியார் பட்டம் அகமுடையார் சமுதாயத்தின் பழமையான பட்டங்களில் ஒன்றாகும். இன்று அகமுடையார் என அறியப்படும் சாதியினரின் பழைய பெயர் அகம்படி என்பதாகும். அகம்படி என்ற சாதி பெயருக்கு பின்னால் மரியாதைக்காக ஆர் விகுதி சேர்க்கப்பட்டு அகம்படி என்ற இந்த சாதி பெயர் சில இடங்களில் அகம்படியர் என்றும் அழைக்கப்பட்டது. அகம்படி என்பதற்கு அரண்மனையில் வசிப்பவர், அதாவது அரச குலத்தவர் என்பது பொருளாகும். ஆயிரம் வருடம் முன்பான நூற்றுக்கணக்கான கல்வெட்டுக்களில் அகம்படி என்ற சாதி பெயருக்கு அருகில் முதலி என்ற பட்டம் காணப்படுகிறது. உண்மையை சொன்னால் அகமுடையாரை குறிப்பிடும் பெரும்பாலான அனைத்து கல்வெட்டுகளிலும் முதலி பட்டம் உள்ளது. முன்னூறு வருடம் முதல் ஆயிரத்தி இருநூறு வருடம் முன்பான நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளில் அகம்படி முதலி என்ற வரிகள் காணப்படுகின்றன. அகம்படி முதலி என்பதற்கு அகம்படி எனும் சாதியில் முதன்மையானவர் என்பது பொருளாகும். ஒரே கல்வெட்டில் அகம்படியர் என்ற சாதியை குறிப்பிட்டு அதற்கு அடுத்து அகம்படி முதலி என்ற வரிகள் காணப்படுகின்றன. இதன் மூலம் அகம்படியர் என்ற சாதி மக்களின் தலைவர்களாக அகம்படி முதலி என்பவர்கள் இருந்தது தெளிவாகிறது. வட மாவட்டத்தில் மட்டுமல்ல, தென் மாவட்டமான மதுரை, மேலூர், உசிலம்பட்டி, தேனி, புதுக்கோட்டை, தஞ்சை பகுதிகளிலும் அகம்படி முதலி என்ற பெயர்கள் ஆயிரம் வருடம் முன்பான கல்வெட்டுகளில் காணப்படுகின்றது. சோ இது ஆயிரம் வருடங்கள் முன்பு தென் தமிழக அகமுடையார்களுக்கும் முதலி பட்டம் இருந்ததை கூறுகிறது. தென் மாவட்டத்திற்கு வந்த அகமுடையார்கள் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு தங்களுக்கு இருந்த முதலி பட்டத்தை கைவிட்டு மற்ற பட்டங்களை பயன்படுத்த துவங்கியது வரலாற்றின் வழியே தெரிகின்றது.
வரலாற்றை திரும்பிப் பார்த்தால் அகமுடையார்கள் ஒரே மூலத்தில் உருவானதை அறிய முடியும்.
பட்டங்கள் வேறுபட்டாலும் அகமுடையார் சாதி ஒன்றே.
அகமுடையார் பேரினமாக ஒன்றிணைவோம்.